Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல்லட்டிகை கலெக்ஷன்ஸ் தாங்க. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்ருக்கீங்கன்னா நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல் அட்டிகை கலெக்ஷன்ஸ். ஒயிட் ரூபி காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். வங்கி பேட்டர்ன், உங்களுக்கு வங்கி பேட்டர்ன் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒயிட் ரூபியில் வங்கி பேட்டர்ன். பெண்டன் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிசைன்ஸும் இல்லாமல் உங்களுக்கு ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். பேக் சைடில் செயின் அட்டாச்சாக இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஃபுல்லி க்ளோஸ்டு, ரொம்ப அழகாக இருக்கும். பேக் சைடு உங்களுக்கு செயினுமே அட்டாச்சாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல்லட்டிகைங்க. உங்களுக்கு 10 இயர்ஸ் நல்ல லைஃப் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி அட்டிகை தேவைப்பட்டுச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். இந்த வீடியோவுக்கு கிவ் அவே பார்த்திங்கன்னா எல்லா அட்டிகையுமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். 950 மட்டும்தாங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு தடிமனான அட்டிகை 1005 கூட கொடுக்கலாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். 950 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு க்யூட்டான அட்டிகை. இதுவுமே டபுள் லைன்ஸ் அட்டிகை தாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபுல் ஒயிட்டில் இந்த அட்டிகை. இந்த ஐம்பொன் கலருக்கும் இந்த அட்டிகைக்கும் சூப்பராக இருக்குங்க. ஃபுல் ஒயிட்டு இது. இதுலேயுமே பார்த்திங்கன்னா பெண்டன்ட்டில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிசைன்ஸும் பெருசாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ளைனாக ஃபுல் ஒயிட் வந்து நைட்டில் ஃபங்க்ஷன்ஸ் வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி டபுள் லைன் அட்டிகை ஒயிட்டில் கேட்டிருந்தீங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல் அட்டிகை கலெக்ஷன்ஸ். பேக் சைட் செயினுமே அட்டாச்சாக வந்துடும். இதுவுமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோங்க. இது 1050 வருங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 1050 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு ஃப்ளவர் மாடல் அட்டிகை பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அன்னம் பேட்டர்ன், ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வர மாதிரி. இந்த அன்னம் பார்த்திங்கன்னா அழகாக அந்த ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. அன்னம் ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் மாடலுங்க, அழகாக இருக்குது. இந்த செயின் பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பட்டை செயின் வந்துடும்.
ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே தான் கொடுக்குறோம் நம்ம இதை. 1100 வருங்க. 1100 ரூபா தான் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்தாலே உங்களுக்கு நல்லா வந்து சூப்பராக இருக்கும். 1100 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு அட்டிகைன்னு இதை சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ப்ரிட்டி கலெக்ஷன், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். மாங்காய் அட்டிகை, ஐம்பொன் கல் அட்டிகைங்க. ரூபி வித் எம்ரால் ஸ்டோன்ஸோட பேட்டர்ன் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. க்யூட்டாக மாங்காய் அட்டிகை, மேலே வந்து எம்ரால் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி. பெண்டன்ட்டும் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக சின்ன சைஸில் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து செயின் பேக் சைடு வந்து இந்த மாதிரி பட்டை செயினில் ஹாட்டின் ஷேப் பட்டை செயின் வந்தாலே உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக வந்துடும். அழகாக மாங்காயில் கீழே ஒயிட்டு, மேலே வந்து எம்ரால் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஒர்க் தான். அழகாக பாருங்கள். பெண்டன்ட்டுமே வந்து நல்ல ஒரு டிசைன் ஒர்க்கோட ஹேங்கிங்கில் ட்ராப்ஸோடு இருக்குங்க. செம்ம க்யூட்டான அட்டிகை சொல்லலாம் இது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியூ இப்படி தான் வரும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் வரும் இந்த அட்டிகை. அழகாக எம்ரால் ஸ்டோன்ஸ் வச்சு மிடில் இந்த மிடில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாங்காய் அட்டிகை வருது. பின்னாடி வந்து இந்த மாதிரி ஹாட்டின் ஷேப்பில் பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் செயின் அட்டாச்சாக வரும். 799 ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். 799 ரூபா. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வங்கி அட்டிகை. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இது ஒரு நியூ மாடலுங்க. ஃபஸ்ட்டு பார்த்த மாடல் கிடையாது. அதுலேயுமே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா பெண்டன்ட் வந்து அழகாக இதில் பிளாக் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. Ruby with black stones, white stones தான் நிறைய கவர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெண்டன்ட்டில் ஒயிட் ஸ்டோன்ஸ் தான் கவர் பண்ணியிருக்காங்க. அழகாக டபுள் சைடில் ரூபி ஸ்டோன்ஸ், நடுவில் வந்து ஹைலைட்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல ஒரு வங்கி பேட்டர்ன். பேக் சைடு உங்களுக்கு செயின்மே அட்டாச்சு, க்ளோஸ்டு டைப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். க்ளோஸ்டு டைப் செயின் அட்டாச்சாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம் 1150 ஃப்ரீ ஷிப்பிங். ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தாங்க. எப்பயுமே நம்ம சேனலில் ஃப்ரீ ஷிப்பிங் ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். வங்கி பேட்டர்னில் நல்ல ரவுண்ட் மாடல், ரவுண்டில் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகாக ஓவல் ஷேப், அதே மாதிரி ரூபி ஸ்டோன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 1150 தான். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது pretty collections, super finishings, double side peacock pattern. இதெல்லாம் நல்ல ஒரு பிக் ஸ்டோன், தெருப்பான ஸ்டோன் சொல்லலாம். ஹார்டின் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். பேக் சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹார்டின் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். நல்ல.